அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, two day serial review for Malli. Malli சீரியலாக அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளோட பார்வையில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வெண்பா குட்டியை பிடிக்குமா, விஜயை பிடிக்குமா, இல்லை மல்லியை பிடிக்குமாட்டும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட விஜய்க்கும் மல்லிக்கும் ஒரு விதத்தில் ஏதோ ஒரு பெரிய போராட்டத்துக்கு பின்னாடி நளினி அம்மா ஒரு விதத்தில் நாகவும் சேர்ந்து கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டாங்க. பிறகு இப்போ நளினி மேடமும் மல்லியும் வீட்டுக்கு வரும்போது எல்லாம் தடங்களும் வந்துச்சு. அதையும் வந்து எப்படியோ ஒன்று சமாளித்து போலீஸு அது இதுன்னு சொல்லி சமாளித்து வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ கடைசியாக சாந்தி முகூர்த்தன்ற ஒரு டாப்பிக்கை கொண்டு வந்து இழுத்துன்னு வந்து விட்ருக்குறாங்க. தேர் இழுத்து தெருவில் விட்ட கணக்கு தாங்க. பிடிச்சதாக தாங்க சாந்தி முகூர்த்தன்றதெல்லாம் வாழ்க்கையில் நடக்கும். ஆனால் இவங்க வந்து அதை புரிஞ்சிக்காமல் பழைய காலத்து ஆளுங்க மாதிரி இதை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மல்லி வேணான்னு சொல்லியும் மல்லிக்கே தெரியாமல் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிவிட்டு விஜய் கிட்ட மல்லிக்கு பெரிய கெட்ட பேர் ஆயிடுச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுதுன்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.